புரட்டாசி வந்தாலே வடகறி, மஷ்ரூம் கறி, பன்னீர் கிரேவின்னு எதையோ ஒன்று செஞ்சு மனசை ஆற்றிக்க வேண்டியதான் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து. நீங்கள் வேறு வடகறி ரெசிபி கேட்டிங்களே, பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பு நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மார்னிங் எழுந்து தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு 2 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இட்லி பாத்திரத்தில் ஆயில் தடவிட்டு அதில் வந்து 3லேருந்து 4 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். வேற ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ், அது கூட ஏலக்காய் சேர்த்து தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் 4 பெரிய வெங்காயம், 5-6 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து 3 சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் பொடி, தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து இதனுடைய ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விடலாம். அதுக்கப்புறம் ஒரு 7 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு மாவு நல்லா உதிர்த்து வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துட்டு நிறைய கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தூவி 2 கொதி கொதிக்க விட்டு இறக்கிங்கன்னா ஜம்முன்னு வடகறி ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.